வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நெருக்கடி நீங்கும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணியிடத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். ரிஷபம், நேற்றைய பிரச்சினைகள் முடிவுக்கு வரும். குழப்பம் விலகி மனம் தெளிவடையும். உங்கள் முயற்சி இன்று எளிதாக நிறைவேறும். பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். உங்களிடம் உதவி கேட்டு உறவினர்கள் வருவர். நீண்ட நாள் கனவு நனவாகும். மிதுனம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். எதிர்பார்ப்பு நிறைவேறி உற்சாகம் அடைவீர். சிலர் நண்பர்களுடன் பயணம் மேற்கொள்வீர். வாகன பயணத்தில் நிதானம் அவசியம். வேலைப்பளு அதிகரிக்கும். பழைய பிரச்சினை ஒன்று முடிவுக்கு வரும். கடகம், முயற்சி வெற்றியாகும் நாள். விழிப்புடன் செயற்பட்டு வேலைகளை முடிப்பீர். நெருக்கடியிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். சிம்மம், வரவால் வளம் காணும் நாள். நெருக்கடிகளை சந்தித்தாலும் அதிலிருந்து வெளியில் வருவீர்கள். மனதில் தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் வார்த்தைகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். சக பணியாளரை அனுசரித்து செல்லுங்கள். கன்னி, மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் நிலை உயரும். குடும்பத்தினர் தேவையறிந்து நிறைவு செய்வீர். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். துலாம், செலவு அதிகரிக்கும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். வேலைப்பளு கூடும். என்றாலும் வரவு அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்ற செலவு செய்வீர். விருச்சிகம், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியிடத்தில் உங்கள் திறமை பேசப்படும். தனுசு, விழிப்புடன் செயற்படுவீர். தொழிலில் ஏற்பட்ட தடைகளை கண்டறிந்து அதை சரி செய்வீர். உங்கள் அணுகுமுறை ஆதாயமாகும். நம்பிக்கை அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும். பெரியோர் ஆசியுடன் வேலையில் ஆதாயம் காண்பீர். குடும்பத்தினர் தேவையறிந்து பூர்த்தி செய்வீர். மகரம், திருப்பு முனையான நாள். உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். செயல்களில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். கும்பம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். சந்திராசிரமம் தொடர்வதால் அமைதி காப்பது நல்லது. பிரச்சனைகள் இன்று உங்களை தேடி வரும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். வாகன பயணத்தில் நிதானம் தேவை. மீனம், பணியிட பிரச்சினை நீங்கும். நண்பர்கள் ஆதரவுடன் உங்கள் வேலைகளை நடத்தி முடிப்பீர். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். கணவன் மனைவிக்குள் தோன்றிய பிரச்சினைகள் தீரும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.